வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை பார்ப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இரண்டு காணொலிகள் நான் தினமும் வெளியிடுவது வாடிக்கை. இன்று முதல் காணொலியில் சில விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றேன். இந்த இரண்டாவது காணொலியிலும் வைத்தியர் அர்ஜுனாவை சார்ந்த சில விடயங்களை தான் பதிவிடுகின்றேன். இன்று இரண்டு காணொலிகளிலுமே வைத்தியர் அர்ஜுனா ஒரு பிதாமகனாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பதுதான் நிஜம். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய விடயங்கள், அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம், அனுரா போன்றவர்களையெல்லாம் அது அதிர வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா எள்ளளவும் அச்சமில்லாமல் தான் எடுத்த கருத்தை மிக தெளிவாக நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார் என்பதற்கு மீண்டும் ஒரு சான்றாக மாறியிருக்கிறது இன்றைய அவருடைய பேச்சு. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று பேச ஆரம்பித்த பொழுதே கருப்பு ஜூலையை மையப்படுத்தி பேசுகின்றார். அந்த ஜூலை எப்படி அரங்கேற்றப்பட்டது, நீங்கள் எங்களை எவ்வளவு தூரம் அழித்தீர்கள், கொழும்பு நகர வீதிகளிலே எங்கள் மீது தார் ஊற்றி எரித்தீர்கள், ஆயினும் நாங்கள் இதுவரை இந்த மண்ணிலே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்ற பல கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்தார். அப்படி கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் திடீரென்று ஆவேசத்தின் உச்சாணிக்கு போகின்றார். அப்படி ஆவேசத்தின் உச்சாணிக்கு போன வைத்தியர் அவர்கள் அதன் பின்பு அவர் எடுத்து வைத்த கருத்துகள் தான் அதிர்வலைகளான கருத்துகள் என்று நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நாங்கள் ஆயுதம் எடுத்தது எங்களை காப்பாற்றிக் கொள்ள, ஜூலை மாதம் நடந்த எங்களுக்கு எதிரான கொடூரத்தை தட்டி கேட்பதற்கு எங்களுக்கு வேறு வழி இல்லை, நாங்கள் ஆயுதத்தை எடுத்தோம். ஆனால் இன்று வரை நாங்கள் ஆயுதத்தை எடுத்த கதையை சொல்லி சொல்லியே எங்களுடைய இனத்தை நீங்கள் அழித்து கொண்டிருக்கின்றீர்கள். எங்களை ஒரு அதாவது குட்ட குட்ட எங்களை துண்டு துண்டாக நீங்கள் வெட்டி சரித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் இதே மண்ணில் ஆயுத புரட்சியை எடுத்தவர்கள், இதே மண்ணில் பலருடைய அழிவுக்கு காரணமாக இருந்தவர்கள் இன்று ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு களம் அரங்கேறி இருக்கிறது. நீங்கள் ஆயுதம் எடுத்து போராடினால் அது அகிம்சை. நாங்கள் எங்களுடைய மானத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் ஆயுதம் எடுத்தால் அது வன்முறை. என்ன ஒரு பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா கருத்துக்களை பதிவிட்ட பொழுது ஆடித்தான் நின்றது அனுரா ஆட்சிக்களம். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா பல விடயங்களை குறித்து பேச ஆரம்பித்தார். அப்படி பேசிய பொழுது பல செய்திகளை எடுத்து வைத்தார். அப்படி எடுத்து வைத்த பொழுது கடற்தொழில் அமைச்சரை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த கருத்துகள் அடுத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தின.
படித்து அது சார்ந்த விடயங்களை அறிந்திருந்தால் அவை நாகரிகம் அல்லது மக்களுக்காக எப்படி செயல்படலாம் போன்ற விடயங்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு களம் அமையும். ஆனால் கடற்தொழில் அமைச்சருக்கு படிப்பறிவே இல்லாத காரணத்தினால் ஒட்டுமொத்தமாக ஒரு செயல்பாடுகள் அற்ற ஒரு நிலைப்பாடுதான் அவரிடம் இருக்கின்றது. அவரை வைத்துக்கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் எப்படி பயணிக்கிறார்கள் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இந்த ஆட்சியாளர்கள் படித்தவர்களையும் அல்லது படிப்பின் அருமைகளை தெரிந்தவர்களையும் ஆட்சி பீடத்தில் வைப்பதுதான் அவர்களுக்கு சரியான ஒன்றாக இருக்கும். மற்றபடி இதுபோன்ற அமைச்சர்களை நீங்கள் வைத்திருந்தால் அது மக்களுக்கு ஒன்றுமே அதாவது செயல்படாத ஒரு களமாக அமையும் என்கின்ற கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்தார். அமைச்சர் மீது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த இந்த கருத்துகள் அங்கு இருக்கக்கூடிய சிங்கள நாடாளுமன்ற உறுப்பினர்களை அதிர வைத்திருக்கிறது என்பது மட்டும் நிஜம். எந்த சூழலிலும் வைத்தியர் தன்னுடைய கருத்துக்களை பின்வாங்காமல் ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளியே வந்து போகின்ற தோட்டா போல அவருடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடிய களங்கள் வியப்பை தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அடுத்தது மூன்றாவது வைத்தியர் அர்ஜுனா எடுத்த அடுத்த ஒரு அதிரடி. இந்த அதிரடி எதை மையப்படுத்தி என்றால், ஆட்சியாளர் மீதும் பிரதேச தலைவர்கள் மீதும் நான் வழக்கு பதிவு செய்வேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவர் தன்னுடைய கருத்தியலை பதிவிட்ட பொழுது அடுத்த அதிர்வலைகள் ஏற்பட்டன. அந்த விடயத்தில் வைத்தியர் அர்ஜுனா எதனை பேச முனைந்தார் என்கின்ற கருத்தை நாம் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு அது குறித்து தெளிவாக தெரியும். குறிப்பிட்ட சில நாட்களுக்கு முன்பு வளர்ச்சி கூட்டம் நடைபெற்ற விடயங்களை குறித்து அனைத்து ஊடகங்களிலும் செய்திகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அந்த வளர்ச்சி கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல செய்திகளை எடுத்து வைத்தார் என்பதை குறித்து தினமும் அவர் என்னென்ன செய்திகளை எடுத்து வைத்தார் என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு நானும் காணொலி போட்டிருக்கிறேன். எனவே நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. எனவே மீண்டும் அது சார்ந்த செய்திகளை எடுத்துக்கொண்டு வருவது என்பது அது நேர விரயத்தை உருவாக்கும். எனவே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த வளர்ச்சி கூட்டத்தில் பல விடயங்களை குறித்து பேசினார் என்று வைத்துக்கொண்டு நாம் கடந்து செல்வோம். அவர் பேசினார். அப்படி பேசுகின்ற பொழுது பிரதேச சபையின் தலைவர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை ஒருமையில் பேசியதும் வெளியே போடா நாயே என்று குறிப்பிட்டதும் அது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக அந்த பிரதேச தலைவர்கள் எடுத்து வைத்த கருத்துகள் எப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக எடுத்து வைக்க முடியும் என்கின்ற கேள்விகள் எழும்பின. அப்பொழுதே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டார், இது சார்ந்த விடயத்தை கண்டிப்பாக நான் நாடாளுமன்றத்தில் பேசுவேன். நாடாளுமன்ற உறுப்பினருக்கென்று அதிகாரங்கள் இருக்கின்றன. அந்த அதிகாரங்கள் எதனை மையப்படுத்தி பயணிக்கிறது என்பதை உள்வாங்கிக் கொண்டு அது சார்ந்த விடயங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக இது சார்ந்த கருத்துக்களை நான் எடுத்து வைப்பேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அப்பொழுதே குறிப்பிட்டார். அதுபோல இன்னொரு விடயத்தையும் அவர் மிக தெளிவாக குறிப்பிட்டார். அந்த விடயத்தை நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதை எதை குறிப்பிட்டார் என்றால், நீங்கள் மக்களுக்காக இங்கு செயல்படுகிறீர்கள் என்பது உண்மை என்றால், மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். சட்டம் அதைத்தான் சொல்கின்றது. ஆனால் எங்களை எதிர்க்கக்கூடிய களத்தை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். அப்படி என்றால் எங்களை ஒருமையில் அழைத்து பேசுகின்றீர்கள், வெளியே போடா என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். இதற்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தார் என்கின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். எனவே இதற்காக நான் ஜனாதிபதி மீதும் இந்த பிரதேச தலைவர்கள் மீதும் வழக்கு தொடுப்பேன் என்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்தார். இப்பொழுது வழக்கு சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி கொண்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கான விடயத்தை முன்னிலைப்படுத்துவதற்கு அணியமாகிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதனை மையப்படுத்தியும் நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா பேச மூன்றாவது அதிர்வலைகள் ஏற்பட்டன. இன்று வைத்தியர் அர்ஜுனா பேசிய ஒவ்வொரு விடயங்களும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது என்பதை விட ஆட்சியாளர்களை திணறடித்தது என்பதுதான் நிஜம். ஒரு காட்டுக்குள் ஒரு சிங்கம் தனித்து நின்று பிறரோடு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு களத்தை போலத்தான் இருந்தது நாடாளுமன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனா பேசுகின்ற அந்த தோரணை. தனக்கு தெரிந்த விடயங்களை மக்களிடம் கேட்டு அறிந்து கொண்ட விடயங்களை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்க வேண்டும் என்கின்ற தெளிவான நோக்கோடு அது சார்ந்த கருத்துக்களை புள்ளி விவரங்களோடு வைத்தியர் அர்ஜுனா அடுக்கிக் கொண்டே இருக்க ஆடிப்போய் நின்றது அனுரா ஆட்சிக்களம் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.